ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி நான்காவது தலைப்பு விவாஹம். தாய்க்குலத்தின் பெருமை. வைரத்திலும் பட்டிலும் நம் ஸ்திரீகளுக்கு எப்படியாவது மோகம் போய்விட்டால் போதும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் சமூக வாழ்க்கையும் மட்டுமில்லாமல் ஸ்திரீ தர்மமே பிழைத்து போய்விடும். லட்சக்கணக்கான பட்டுப்பூச்சிகளை கொன்று அதிலிருந்து எடுக்கிற பட்டினால் நமக்கு ஒரு அலங்காரமா? சாப்பாட்டிலே நாம் சைவம் என்று சொல்லிக்கொண்டால் போதுமா? இத்தனை பட்டுப்பூச்சிகளின் கொலை பாவத்துக்கு ஆளாகிறோமே என்கிற எண்ணம் பெண்களுக்கு வந்துவிட்டால் போதும். இதிலே இன்னொரு அம்சம், இதனால் வசதி இல்லாதவர்களுக்கும் பட்டிலும் வைரத்திலும் ஆசையை தூண்டி விடுவது. பிள்ளை வீட்டுக்காரர்கள் இத்தனை பட்டுப்புடவைகள் வாங்க வேண்டும், வைரத்தோடு போட வேண்டும் என்றெல்லாம் நிர்பந்தப்படுத்தி அநேக பெண்களை கல்யாணமாகாது நிறுத்தி வைக்கும்படி பண்ணுவது பாபம். கல்யாணத்தை எக்கனாமிக் ப்ராப்ளம், பொருளாதார பிரச்சனையாக பண்ணியிருப்பது அக்கிரமம். அக்கிரமம் என்ற வார்த்தையைத்தான் சொல்ல வேண்டும். அவரவரும் ஆணோடு பெண்ணோடு பிறந்தவர்கள்தானே. நமக்கும் பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்க பிள்ளையகத்துக்காரன் என்று ஆனவுடன் வரதட்சிணை கொண்டா, பாத்திரத்தை கொண்டா, நகையை கொண்டா, வைரம் போடு, பட்டு வாங்கு என்று ஷைலக் மாதிரி கண்டிஷன் போட்டு பெண் குழந்தைகளை கல்யாணமாகாமல் கண்ணை கசக்கும்படியாக பண்ணுவதை மன்னிக்கிறதற்கே இல்லை. பெண்ணின் குணம் குலம் திருப்தியாய் இருக்கிறதா? நம் அகத்தை விளங்க வைக்க கிரகலட்சுமியாக இந்த குழந்தை வரவேண்டும் என்று சந்தோஷமாக நினைத்து எந்த கண்டிஷனும் போடாமல் பணம் காசை பற்றி நினைக்காமல் கல்யாணம் பண்ணிக்கொள்கிற நல்ல மனசு நம் ஜனங்களுக்கு வரவேண்டும். இதில் ஸ்திரீகளின் பங்கு விசேஷமானது. பெண்ணாக பிறந்தவர்களுக்குத்தான் தங்கள் மாதிரியானவர்களிடம் அபிமானமும் அனுதாபமும் இருக்க வேண்டும். தங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுகிற சமயத்தில் பெண்டுகள் குறிப்பாக நான் சொன்ன விதத்தில் உயர்ந்த பண்போடு நடந்து கொள்ள வேண்டும். அந்த அகத்தில் அப்படி சீர் செய்தார்களே, அந்த பிள்ளைக்கு அவ்வளவு செய்தார்களே, அந்த மாதிரி நம் பிள்ளைக்கு நடக்காவிட்டால் எப்படி அது நமக்கு குறைவு இல்லையா என்ற மாதிரி அசட்டு எண்ணங்களை விட்டுவிட்டு மற்றவர்கள் செய்த ஜம்பத்துக்கும் டாம்பீகத்துக்கும் நாம் இடம் கொடுக்காமல் இனிமேல் கல்யாணம் பண்ண போகிற மற்ற பிள்ளையகத்துக்காரர்களுக்கு நாமே வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இதுவரை மற்றவர் பண்ணின தப்பை, அக்கிரமத்தை ஏன் நாம் ஃபாலோ பண்ண வேண்டும்? இனிமேலே மற்றவர்கள் நம்மை ஃபாலோ பண்ணும்படியாக இப்போது நாம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினால் இதுவே அல்லவா நமக்கு பெருமை. இப்படிப்பட்ட உணர்ச்சி தாய் குலத்துக்கு உண்டாக வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.